மாய தோற்றத்தை வெளிப்படுத்திக் கொடுக்கின்றார்கள். சிந்தித்து பார்க்க வேண்டும் சிறுபான்மை மக்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் ஜாதிக்கும் மதத்திற்கும் அப்பாற்பட்ட கட்சி என்பதை பல முறை நாங்கள் சொல்லிவிட்டோம். அது எங்களுடைய தலைவர்கள் வகுத்த பாதை. இருவரும் தலைவர்கள் அப்படித்தான் நாட்டிலே ஆட்சி செய்தார்கள். அதில் வழியில் வந்த அண்ணா திமுக என்றைக்கும் மதத்திற்கும் ஜாதிக்கும் அடிமைப்பட்ட வரலாறு கிடையாது. கூட்டணி என்பது வேறு, கொள்கை என்பது வேறு. கூட்டணி என்பது தேர்தல் நேரத்திலே அமைக்கப்படுவது, கொள்கை என்பது நிலையானது. நாங்கள் எப்பொழுதும் நிலையான கொள்கையை பின்பற்றுகின்ற கட்சி அண்ணா திமுக கட்சி. திமுக கட்சியை பொறுத்தவரை அடிக்கடி நிறமாகின்ற கட்சி அண்ணா திமுக கட்சி அல்ல. ஆகவே சிறுபான்மை மக்கள் அச்சப்பட வேண்டியதில்லை. எங்களுடைய கூட்டணி அண்ணா திமுக பாரதிய ஜனதா கூட்டணி. இன்னும் சில கட்சிகள் எங்களோடு இன்னும் அந்த கூட்டணியில் அங்கு வைக்கின்றன. எங்களுடைய கூட்டணிக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிடம் பாரதிய ஜனதா கூட்டணிக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தலைமை தாங்கும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எங்களுடைய கூட்டணி அதிக இடங்களை வென்று தனி பெரும்பான்மையோடு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்கும். நீங்கள் அச்சப்பட வேண்டிய அவசியம் இல்லை. வேண்டுமென்றே திட்டமிட்டு அவதூறு பிரச்சாரத்தை நம்ப வேண்டாம். நான் இதற்கு வாக்குகளை பெறுவதற்காக உங்களிடத்தில் நான் இதை தெரிவிக்கவில்லை. தவறான தகவலை நம்ப வேண்டாம் என்று அன்போடு நம்முடைய சிறுபான்மை மக்களை வேண்டி கேட்டுக் கொள்கின்றேன். நான் முதலமைச்சர் இருந்த காலத்திலும் சரி, எங்களுடைய தலைவர்கள் ஆட்சி செய்வதும் சரி, எப்பொழுதும் சிறுபான்மை மக்களுக்கு அரணாக இருந்து பாதுகாத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். அது மட்டும் இல்ல, இதே திராவிட முன்னேற்ற கழகம் இப்படி அவதூறு பிரச்சாரத்தை வெளியிட்டுக் கொண்டிருக்கிற அந்த கட்சியுடைய நிலைப்பாட்டை நீங்கள் உணர வேண்டும். 1999ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்றது. அந்த நாடாளுமன்ற தேர்தலிலே திராவிட முன்னேற்ற கழகமும் பாரதிய ஜனதாவும் கூட்டணி சேர்ந்துதான் போட்டியிட்டது. திராவிட முன்னேற்ற கழகம் அன்றைய தினம் பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வைச்சு போட்டியிட்டு அங்கே வெற்றி பெற்று மத்தியிலே மரியாதைக்குரிய மறைந்த திரு வாஜ்பாய் அவர்கள் தலைமையிலே மத்தியிலே ஆட்சி அமைக்கப்பட்டது. அந்த மந்திரி சபையிலே திமுக கட்சி சேர்ந்த நாடாளுமன்றங்கள் அங்கு வைத்தார்கள். திரு முரசொலி மாறன் அவர்கள் மத்திய அமைச்சராக இருந்தார். அவர் உடல்நிலை சரியில்லாமல் ஓராண்டு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தார். அந்த காலகட்டத்தை கூட அன்றைய மத்திய அரசாங்கம் கேபினட் அந்தஸ்தில் உள்ள மந்திரியாக வைத்திருந்தது என்பதை எண்ணி பார்க்க வேண்டும்.